பிரியா, சண்டே அதுவுமா என்ன சமையல்? கிச்சனில் ஏதோ ஊட்டிகிட்டு இருக்கிற.
இன்னைக்கு சண்டே நான்வெஜ் மெனு தான் பார்க்க போகிறோம். சாப்பாடு மட்டன் குழம்பு செஞ்சுட்டேன். ஸ்பெஷலாக ஒரு டிஷ்ஷு செய்யலான்னு ஐடியாவில் இருக்கேன். எந்த அளவுக்கு கரெக்டாக வரும்னு தெரியல, செஞ்சு பார்க்கலாம்.
Special dish.
ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் மசாலா உள்ளே இறங்குற அளவுக்கு கத்தி வச்சு நான் கோடு போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து உள்ளே வரையும் மசாலா வந்து மேரினேட் ஆகிறதுக்கான ப்ராசஸ்ஸு. இந்த மாதிரி எல்லா பீசஸ்லேயும் கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மஞ்சத்தூள் கலந்த தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் போட்டு ஒரு வார்ம் வாட்டர் அளவில் அதை போட்டு வச்சுருங்க. நான் இப்போ 5 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். எனக்கு காரமாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் நார்மல் மிளகாயே எடுத்திருக்கேன். நீங்கள் காஷ்மீரி சில்லி கூட எடுத்துக்கலாம். உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஒரு கப்பில் வாட்ரு ஊற்றி அதை ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் அந்த மிளகாத்தூள், மல்லித்தழை, 2 துண்டு இஞ்சி, ஒரு 5லேருந்து 6 பூண்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் பட்டர், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சாட் மசாலா, 2 ஸ்பூன் தயிர், ஒரு சின்ன கப் அளவுக்கு ஆயில், ஒரு ஹாஃப் சைஸ் லெமன் எடுத்து அதில் பிழிஞ்சு விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு. இப்போ அந்த பேஸ்ட்டை நம்ம சிக்கனில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை நல்லா எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு இது பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணிவிடுங்க 1 ஹவர் கிட்ட. இப்போ மசாலாவும் சிக்கனும் நல்லா மேரினேட் ஆகிடுச்சி. இதை நான் ஒன் பை ஒன்னாக எடுத்து ஓடிஜியில் வச்சுக்கிறேன். ஓடிஜியில் வச்ச உடனே ஓடிஜி க்ளோஸ் பண்ணிவிட்டு 180 டிகிரியில் 25 மினிட்ஸ் நான் பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். அது பேக் ஆகிட்டே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முட்டை, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 10 மிளகு, ஒரு ஸ்பூன் சால்ட், ஒரு 1.25 ஸ்பூன் சுகர் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நான் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ ஆயில் தேவையோ அவ்வளோ ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. சீரியஸாக சொல்கிறேன், இது நான் செஞ்சேன்னு சொல்லலை, அவ்வளோ ஒரு டேஸ்டியான மயோனஸ் கிடச்சிது. நான் செஞ்ச சிக்கனுக்கு இது அவ்வளோ ஒரு அழகாக ஆப்டாச்சு. சாப்பிட்டவங்க எல்லாருமே இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டிலே செய்ய முடியாதுன்ற அளவுக்கு இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்பவே ஹாப்பியாக போச்சு.